அடுத்ததாக முக்குலத்தோர் புலிப்படை அண்ணன் pon muthuramalimgam அண்ணனை பேச அழைக்கிறோம்.
நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவருடைய பிறந்த நாள் தேசபக்தி மாவீரர் தின விழாவிற்கு வருகை தந்த அத்தனை என் அன்புக்கினிய உறவுகளையும் வரவேற்று, இன்றைக்கு உலகத் தலைவன் வங்கத்து சிங்கம் நேதாஜி அவருடைய இந்த பிறந்த நாள் விழா மாவீரர் தினமாக மத்திய அரசு கொண்டாடுகிறது. எங்களை பொறுத்தவரை அவர்கள் ஒரு கண்துடைப்புக்காக இந்த விழாவை நடத்தியதாகத்தான் நாங்கள் உணர்கிறோம். காரணம், இன்றைக்கு எந்த ஒரு அரசாக இருந்தாலும் விழா எடுக்கிற பொழுது அதை கல்லூரி பள்ளி மாணவ மாணவிகளிடம் கொண்டு சேர்க்க வேண்டும். அதை தமிழகத்தில் ஆளுகிற அரசாக இருந்தாலும் சரி, மத்தியில் ஆளுகிற அரசாக இருந்தாலும் சரி, செய்யவில்லை. பேருக்காக ஒப்புக்காக ஒரு விழாவை அறிவித்திருக்கிறதோ என்கிற ஐயப்பாடு எங்களுக்கு இருக்கிறது. காரணம், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை சொல்லுகிற பொழுது அந்த இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் வீரம் கொப்பளித்து வர வேண்டும், உணர்ச்சி பொங்க அவர்கள் இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களை எடுத்துரைக்க வேண்டும். காரணம் என்னவென்றால், இன்றைக்கு ஒரு புரட்சிகரமான ஒரு இளைஞர்களை இந்த தேசம் எதிர்பார்க்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால், இன்றைக்கு இளைஞர்கள் வக்ர புத்தியில இன்றைக்கு இளைஞர்களை சீரழிக்கக்கூடிய அந்த கேடுகட்ட செயலை செய்யக்கூடிய அந்த நிகழ்வுகளைத்தான் சமூகம் அவர்களுக்கு காட்டுகிறது. ஊடகங்களும் அதைத்தான் போதிக்கிறது. சமூகத்திலே ஒரு செய்தியை பார்த்தேன், சிங்கப்பெண் என்று ஒரு பொண்ணை போட்டிருந்தார்கள். யாரா அந்த சிங்கப்பெண் என்று பார்க்கிற பொழுது அந்த சிங்கப்பெண்ணை பார்த்தால் மிக மிக கேவலமான செயலை செய்கிற அந்த பெண்ணைத்தான் அதிலே குறிப்பிட்டிருக்கார்கள். இன்றைக்கு இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் இந்த சமூகம் எதை சொல்லிக் கொடுக்கிறது என்றால், ஒரு அருவருக்கத்தக்க ஆபாசமான நிகழ்வுகளை தான் செய்ய சொல்லிக்கிறது. ஏனென்று கேட்டால், அவர்களை புரட்சி பாதைக்கு அழைத்து செல்ல எந்த அரசாங்கமும் நினைப்பதில்லை. காரணம், இன்றைக்கு ஒரு ஒப்பற்ற தலைவன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் போன்ற, நேதாஜி சுபாஷ் சந்திர போன்ற மாவீரருடைய வரலாற்றை அவர்கள் தெரிந்து கொண்டால் இந்த அரசுக்கு எதிராக ஆளுகிற அந்த ஆட்சியாளருக்கு எதிராக நடக்கிற அக்கிரமங்களை எடுத்து கூறிடுவார்கள். அவர்கள் ஒரு புரட்சி பாதைக்கு சென்றால் இந்த அரசுக்கு மிகப்பெரிய ஆபத்து ஏற்படுத்திவிடும். அவர்களை சிந்திக்க விடக்கூடாது. அவர்களுடைய அறிவாற்றலை முனைமலங்க செய்ய வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு இது போன்ற நிகழ்வுகள் நடக்கிறது. இதை தடுப்பதற்காகத்தான் நாங்கள் இன்றைக்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கு விழா எடுக்கிறோம். அந்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சுபாஷ் சந்திர போஸ் அவர் எப்படி நேதாஜியாக பரிணாமித்தார் என்று பலருக்கு தெரியாது. ஒரு வியப்பான சரித்திரம். இன்றைக்கு நேதாஜி என்றால் ஒரு வீர தியாகி. அந்த தியாகியுடைய வரலாற்றை சொல்வதற்கு ஒரு துணிச்சல் வேணும். அந்த தியாகியுடைய பெயரை உச்சரிப்பதற்கு ஒரு தைரியம் வேணும். அந்த துணிச்சலோடும் தைரியத்தோடும் தான் நாங்கள் இந்த விழாவை நடத்துகிறோம். இன்றைக்கு மத்திய அரசாக இருக்கட்டும், மாநில அரசாக இருக்கட்டும், ஏன் இன்னைக்கு மாநில அரசு சொல்லணும்னா நேதாஜி சுபாஷ் சந்திரன் என்றால் தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் அதனுடைய முகமாக, அதனுடைய முகவரியாக முத்துராமலிங்க தேவர் இருக்கிறார். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடைய பெயரை சொன்னால் முத்துராமலிங்க தேவருடைய பெயரை சொல்ல வேண்டும். அப்படி முத்துராமலிங்க தேவருடைய பெயரை சொல்கிற பொழுது அங்கே ஒரு சாதி வந்து விடுகிறது. அங்கே முத்துராமலிங்க தேவருக்கு ஒரு சாதி அடையாளம் பூத்தப்பட்டிருக்கிறது. முத்துராமலிங்க தேவர் இந்த உலகம் முழுவதும் போற்றக்கூடிய பேரன்பிற்கும் பேராற்றலுக்கும் சொந்தக்காரர். அவரை ஒரு சாதிய வட்டத்துக்குள்ளே அடைத்திருக்கிறது ஆளுகிற அரசும், ஆள நினைக்கிற அரசும், ஆள துடிக்கிற அரசும். அதை நாங்கள் இந்த மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்காக தான் இன்றைக்கு இந்த கூட்டத்தை நாங்கள் நடத்துகிறோம். தேவர் திருமண வரலாறை படிங்க, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வரலாற்றை படிங்க. எதிர்கால சந்தையினர் இளைஞர்கள் ஒரு உந்துதலோடு ஒரு புரட்சியாளராக உருவாக்க வேண்டும் என்றால் தேவர் திருமகனாரையும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸையும் படிக்கணுங்க. தேவர் திருமகனாருடைய அன்பு சகோதரர் நேதாஜி சுபாஷ் தான் படித்த ஐசிஎஸ் பதவி ராஜ பதவிக்கு நிகரான பதவி. இன்னைக்கு நம்ம என்ன நினைக்கிறோம்? அதிகாரம் கிடைத்திருக்கிறது, அந்த அதிகாரத்தை முழுமையா பயன்படுத்துறோமா? முழுமையா பயன்படுத்தல. ஒரு அப்ராணி வந்தானா அந்த அப்ராணிட்ட நீ யாரு, என்ன சாதி, அப்படியா உனக்கு இந்த வேலை வேணுமா, இதை பண்ணி கொடுக்கமான்றது. இதே அதிகாரத்தில் இருக்கிற வந்தானா ஆஹா ஓ ஓ நான் அவனை புகழ்றது. உன்னுடைய வேலை என்ன, நீ எதற்காக வந்திருக்கா? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சொல்கிறார், சுவாமி விவேகானந்தர் சொல்கிறார், எந்த மனிதன் தான் படித்த பதவியை ஏழைகளுக்கும் பாமரர்களுக்கும் பயன்படுத்துகிறானோ அவன்தான் படித்த படிப்பாளி. நீ படிச்சு பட்டம் பட்டீனா நீ படிச்சுனா சொல்ல முடியாது. நீ படித்த படிப்பு ஒரு பாமரனுக்கு ஒரு பாட்டாளிக்கு பயன்படணும், அதுதான் உண்மையான படிப்பு என்று சொன்னார் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அநியாயத்தோடும் அக்கிரமத்தோடும் சமரசம் செய்து கொள்ள அவர் சமரசத்தோடு செஞ்சிருந்தானா அவர் படித்த ஐசிஎஸ் படிப்பை உதறி தள்ளியிருக்க மாட்டாரு. கண்ணியத்தோடையும் ஒழுக்கத்தோடையும் நடந்தவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். ஆனால் தன்னுடைய தாய் சொல்றா, நீ கண்டிப்பாக ஐசிஎஸ் படிக்கணும், இந்த நாட்டுக்கு நல்ல ஒரு குடிமகனா இருக்கணும் அப்படின்னு சொல்றார். ஆனால் என்னால் ஐசிஎஸ் படித்தால் இந்த நாட்டுக்கு நல்ல குடிமகனா இருக்க முடியாது, என்னுடைய மக்களுக்கு நல்ல பணி செய்ய முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் படித்த ஐசிஎஸ் துறந்த அந்த மாவீரனுக்கு, ஒப்பற்ற தலைவனுக்கு புகழ் வணக்கம் செலுத்துவதில் நாங்கள் பெருமை அடைகிறோம். எளிதாக எதிர்கால சந்தையினர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடைய வரலாற்றை படித்து ஆக்கப்பூர்வமாக இன்றைக்கு அரசியலில் இருக்கக்கூடிய அநியாயங்களுக்கும் அக்கிரமங்களுக்கும் எதிராக போராட வேண்டும். அறநெறியோடு எதிர்கால சமுதாயம் வாழ வேண்டும் என்றால் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடைய வரலாற்றை எதிர்காலத்திலே தமிழக அரசாக இருந்தாலும் சரி, மத்திய அரசாக இருந்தாலும் சரி, பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு படிப்பை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அந்த அவருடைய பிறந்த தினத்தில் வரலாற்றை படிப்பதற்காக கட்டுரை போட்டிகள், பேச்சு போட்டிகள், ஓவியப் போட்டிகள் போன்றவற்றை நடத்தி அவருடைய புகழுக்கு மேலும் மேலும் பெருமை சேர்க்க வேண்டும் என்கிற செய்தியை சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்த அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் ramanathapuram மாவட்ட குழுவிற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.